சரி, ஒரு மனிதனாக வாழ்ந்தால் சில இடத்துல தலை வணங்கி தான் போகணும், தலை குனிஞ்சு தான் போகணும். இது எல்லாமே நம்ம என்ன ஆகும்னா, நம்ம ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஒய்ஃபை கரெக்டாக ஹாப்பியாக வச்சுக்கிட்டோம்னா ஒய்ஃப் நம்ம டார்ச்சர் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பிள்ளைங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டோம்னா பிள்ளைங்க டார்ச்சர் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் செஞ்சுன்னா டார்ச்சர் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இந்த மூணுமே கரெக்டாக வச்சா நாலாவது உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் சூப்பராக போவீங்க, ஒர்க் பண்ணாலும் சூப்பராக பண்ணுவீங்க. எல்லாமே அப்படின்னா அந்த லைஃப்பில் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு, பாசிட்டிவாக இருக்கும், டென்ஷன் இருக்காது. பதட்ட பதட்டமாக போகணும், பதட்டமாக வரணும், பதட்டமாக வண்டி ஓட்டணும், பதட்டமாக பதில் சொல்லணும், சீனியர் கேட்டால் செய்யாத வேலைக்கு போய் சொல்லணும், மறைக்கணும், சிக்னல் நின்றுட்டு வந்துட்டேன்னு சொல்கிறது, இதெல்லாமே எதுக்காகனா இங்கே லேட்டாக வர்றதுனால தான், இங்கே பிரச்சனை போகிறதால தான், இங்கே சண்டை போகிறதால தான். நைட்டெல்லாம் சண்டை போட்டு தூங்காமல் காலையிலேருந்து எங்கே தூக்கம், எங்கேருந்து போகிறது? அப்போ என்ன பண்ணோம், முதல்ல நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் முன்னேறணும். மக்கள் தெளிவாக ஒன்று வார்த்தை சொல்கிறேன், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வாழ்க்கையில் முன்னேறணும், சாதிக்கணும், சம்பாதிக்கணும், கோல் அடிக்கணும், அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் கரெக்ட் பண்ண வேண்டியது உங்களையும் உங்கள் வீட்டை தான்.